Praise the Lord. உங்கள் ஜெனிஃபர் கீதா, வட சென்னையிலிருந்து. கடந்த மாதம் 24ஆம் தேதி சிலிண்டரை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் மகா ஒரு பெரிய தவறான ஒரு காரியம் நான் செஞ்சுட்டேன். அதில் எசேக்கியேல் தீர்க்கதரிசின்னு சொல்கிறதுக்கு எரேமியா தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த தவறை வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, ஒரு 3 நாள் இருக்கும், ஒரு தேவ புருஷர் வந்து எனக்கு அந்த தவறை உணர்த்தினார். அவர் மெசேஜ் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாரு. அவர் தமிழில் போட்டிருந்தா கூட நான் அந்த வீடியோவை அழிச்சிருக்க மாட்டேன். அவர் இங்கிலீஷில் போட்டதுனால இது தமிழ் வீடியோ, இது எத்தனை ஷார்ட்ஸ், இது எத்தனை பேர் இதை படித்து பார்ப்பாங்கன்ற ஒரு தயக்கம் எனக்கு வந்ததுனால மாத்திரம் இல்லை, இது தேவனுடைய காரியம், இதில் பேரை மாற்றி போடவோ எனக்கு அதனால தேவ கோபத்துக்கு நான் ஆளாகக்கூடாதுன்ற பயத்தில் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். வாழ்க்கையிலையும் நம்மளோட வாழ்க்கையில் சில தவறுகள்னு தேவ பிள்ளைகளோ வேதத்திலேயோ தேவனாலேயோ நம்ம அறிவுறுத்தப்படும் போது நம்ம திருத்திக் கொள்றது நல்லது. பிலேயாம தேவன் அப்படியாக பாலாக் கூட, மோவாபிய ராஜாவோட வாகிய பாலாக் கூட நீ போகக்கூடாதுன்னு தான் தடுத்தார். கழுதையவே பேச வச்சார். ஆனாலும் பிலேயாம் துணிகரமா போய் தான், ஆனாலும் அவனோட வாயில தேவன் வந்து நல்வார்த்தைகளை இஸ்ரவேலருக்கு சொன்னார். ஆனாலும் பிலேயாம் ஒரு ரொம்ப ஒரு மூர்க்கமான ஒரு காரியத்தை செய்து இஸ்ரவேல் ஜனங்க மோவாபிய பெண்களிடத்துல பாவத்துல விழும்படியா விபச்சாரத்துக்கு ஏதுவாக அவர்களை நடத்தினால் சாபம் வரும் என்ற நுணுக்கத்தை சொல்லி கொடுத்தான். அதோட விளைவாக ஒரு தேவனுடைய புருஷன் குறி சொல்லுகிறவன்ற லிஸ்ட்ல வந்துடுறாரு. அது மட்டும் இல்ல, அவரோட மரணம் ஒரு போர்ல அவர் வாளால வெட்டி கொல்லப்படுறாரு. யோசுவா 13ஆம் அதிகாரத்துல அது போடப்பட்டிருக்கு. நம்மளும் இன்னைக்கு யாராவது நீங்க செய்யறது தப்புன்னு சொல்லும்போது தயவு செய்து அதை திருத்திக்க முயற்சி பண்ணணும். முயற்சியில திருத்திக்கணும். அதை தான் தேவன் விரும்புகிறார். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, தன் பிழைகளை உணர்கிறவன் யார், மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் அப்படின்னு தாவீது ராஜா தேவனிடத்துல முறையிடுகிறார். இன்னைக்கு நம்மளுடைய விண்ணப்பங்களும் அப்படியாக இருக்கணும். அது மாத்திரம் இல்ல, பிழை தவறு என்று சொல்லி சுட்டிக்காட்டப்படும் போது இது ஒரு சாதாரண வீடியோ காரியம் என்று மாத்திரமல்ல, வாழ்க்கையிலையும் நம்ம அப்படியான பாவங்களுக்கு நம்ம நீங்களாக்கி நம்மளை பாதுகாத்து கொள்ளும்படியாய் இந்த வசனத்தை அனுதினமும் சொல்லி நீங்களும் ஜெபிப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். God bless you all.